Hey Amarnath. So Nifty நேற்று ஒரு ரெண்டு விஷயம் வந்து கொஞ்சம் கன்சர்னாக சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து விக்ஸ் வந்து நேற்று ஏறி இருக்குது, அது வந்து ஏறி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட இம்பேக்ட் என்னவோ, இன்னொன்று வந்து எக்ஸ்பைரி எல்லாம் சேர்ந்து வந்துட்டு Nifty வந்து செம்மையாக இறக்கி விட்டாங்க. Twenty six six fifty twenty sorry twenty five six fifty வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தேன். அது இன்னும் கொஞ்சம் உடஞ்சி வந்து இறங்கியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் எங்கே தான் போய் நிற்கும், அப்படியே கண்டினியூ ஆச்சுனாக்கா டவுன் சைடில் அப்படின்றதெல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ இன்னொரு கன்சர்ன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒன் is to two இருக்குது. நேற்று வந்து ஆல்மோஸ்ட் டூ is to ஒன்று இருந்தது. சாரி எக்ஸ்கியூஸ் மீ. ஸோ நேற்று வந்து அட்வான்ஸ் வந்து அரௌண்ட் டூ தௌசண்ட் நியர்பை இருந்தது, டிக்ளைன் வந்து தௌசண்ட் இருந்தது. ஆல்மோஸ்ட் வந்து one point five two is to one அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நேர் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது, ஒன் is to two அப்படின்ற மாதிரி டிக்ளைன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி fifty two week high fifty two week low பார்க்கும்போதும் அதுவும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. அப்பர் சர்க்கிட் லோயர் சர்க்கிட்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கொஞ்சம் பேரிஷாகவே தான் இருக்குது மார்க்கெட்டு. அதே மாதிரி நம்ம யூஎஸ் மார்க்கெட்டும் பார்க்கும்போது அது அதுவும் அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது மார்க்கெட்டில் சகுனம் வந்து கொஞ்சம் டெம்பரவரியாக சரியில்லையோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். வழக்கம் போல் அண்ணனுடைய ரிக்வஸ்டோட ஆரம்பிச்சிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty நூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. Large cap one sixty one points, mid cap minus eighty, small cap minus one forty six, micro cap one minus one eighty two. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டில் தான் இருக்குது. ரத்த கலரி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியே இருக்குது. அதே மாதிரி Bank Nifty minus two seventy four, Nifty I T minus three seventy eight. So ஓரம் வந்து இல்லாமல் வந்து செக்டர்ஸும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன்லி திங் என்னென்னாக்கா விக்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் ஆறுதலான விஷயமாகப்படுது, பார்ப்போம். தென் வந்து செக்டரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது கன்சியூமர் டியூரபிள்ஸ் வந்துட்டு பாயிண்ட் த்ரீ நைன் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக இருக்குது. மற்றது எல்லாமே ரெட்டு. இருக்கிறதுல அதிகமாக அப்படின்னு பார்க்கும்போது மெட்டல் வந்து one point minus one point four four பர்சன்டேஜும், Nifty I T minus one point zero six பர்சன்டேஜும் இருந்தது. ஆட்டோ வந்து minus point eight six. So everything வந்து ரெட்டில் தான் இருக்குது, எக்ஸப்ட் வந்து டியூரபிள் ஏதோ தப்பி பொழைச்ச மாதிரி இருக்குது. தென் இது ஓவரால் நம்ம இது டைரக்ஷன் பார்க்கும்போது ஒரு இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக நமக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும் மார்க்கெட் எந்த டைரக்ஷன் மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத. So twenty five thousand six fifty நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் வந்து பிரேக் ஆகிருக்கு.
நல்லாவே பிரேக் ஆகிருக்கு. ஒரு ஐம்பது பாயிண்ட் வந்து அதை தள்ளியே வந்து வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் டே வந்து ஒரு ஒரு சேனல் மாதிரி இப்போ நமக்கு வந்து இது ஒரு ஃபார்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒன்ஸ் இது சேனலுக்குள்ளே என்டர் ஆகிடுச்சு, ஸ்டில் சொல்கிறேன் இந்த ஐம்பது பாயிண்ட்னால வந்து நம்ம டோட்டலாக மாற்றிக்க தேவையில்லை. இந்த இப்போ இருக்கிற பாயிண்ட் இங்கே இப்போ இருக்கிற இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து திரும்பிச்சுனாக்கா ஓகே, இல்லை இது சேனலுக்குள்ளே என்டர் ஆச்சு அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் தான் வந்து நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஃபாலோ ஆகிறதுக்கு இவ்வளோ தூரம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் வந்து ஒரு நல்ல இதே மாதிரி ஒரு கேண்டில் வந்து சேனலுக்குள்ளே ஃபார்ம் ஆச்சுன்னா, ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் வந்து இதை எதிர்பார்க்கலாம். நம்முடைய ஆல் டைம் ஹை வந்து டெம்பரவரியாக நம்ம மறக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் அண்ணா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு நவம்பருக்குள்ளே வந்து இருபத்தி ஏழாயிரம் போகுன்றது ஒரு பகல் கனவாகவே போயிடும். பார்ப்போம். நாளைக்கு வந்து மார்க்கெட் ஹாலிடே, குருநானக் ஜெயந்தினால வந்து ஹாலிடே. ஸோ அகைன் வந்து தேர்ஸ்டே தான். ஸோ தேர்ஸ்டே தான் வந்து நமக்கு தெரியும் நாளைக்குடைய யூஎஸ் மார்க்கெட்டுடைய இம்பேக்ட் எல்லாம் சேர்ந்து வந்து தேர்ஸ்டே வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். தென் Bank Nifty பார்க்கும்போது ஸோ Bank Nifty கூட வந்துட்டு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஏன்னா இது இது சப்போர்ட் வந்து உடைக்கல, Nifty சப்போர்ட் உடைச்சிருது, பட் இது வந்து சப்போர்ட் உடைக்காத ஒரு ஆறுதலான விஷயம். அதே மாதிரி Nifty ஐடி பார்க்கும்போது அதுவும் வந்து சப்போர்ட்டுக்குள்ளே சப்போர்ட்டை உடைக்கல, சப்போர்ட் இன்னும் டச் கூட பண்ணல. ஸோ இந்த ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ஆறுதல் பட்டுக்கலாம். மேபி ஒரு ஆறுதல்ன்றதை விட ஒரு ஹோப், திருப்பி இங்கேருந்து வந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு கிடச்சிடாதோ அப்படின்ற மாதிரி. ஸோ இது ரெண்டு அந்த ஒரு ஹோப் கொடுக்குது. தென் வந்து mid and small four hundred பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அது ஒரு கன்சல்டேஷன் இடத்துல தான் இருக்குது. ஒரு நல்ல அப்பர் சேனலில் ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் தான் இருக்குது. இது வந்து இன்னும் கீழே வர ஆரம்பிக்கல. ஒருவேளை இது வந்து கீழே வர ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி twenty four thousand eight hundred வந்து Nifty வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இது கையில் வராத வரைக்கும் இதுவும் நல்லது. ஸோ மூணு இண்டெக்ஸ் வந்து எனக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் கொடுக்குது. பேங்க்காக இருக்கட்டும், ஐடி, இந்த ரெண்டுமே heavy weight, nearly fifty percentage weightage கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ அது ஒரு நல்ல ஹோப் கொடுக்குது. அதே மாதிரி மிட் அண்ட் ஸ்மால் வந்துட்டு இன்னும் அதில் வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் நம்ம எதுவும் பார்க்க முடியல. ஸோ இதுதான் வந்து ஒரு குடி இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. ஸோ இந்த நம்பிக்கையோடு இங்கேருந்து மார்க்கெட் திரும்பினா ஆச்சு, இல்லைனாக்கா நம்ம ரெடியாக இருக்கணும். நமக்கு தான் ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா எதையும் தாங்கும் இதயம் இருந்தே இருக்கணும், இல்லைனாலும் வளர்த்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. தென் வந்து யூஎஸ் மார்க்கெட் பெரிய அண்ணன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இந்த இந்த வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டைமில் வந்து அவங்க மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ DOW வந்துட்டு minus one twenty seven, S and P five hundred minus forty six, Nasdaq composite index minus two sixty டூவில் வந்து இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்க்கும்போது அந்த மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே கொஞ்சம் கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இடத்துல தான் DOW இருக்குது. ஸோ நம்ம Nifty இங்கேருந்து வந்து திருப்பி கீழே போகக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி இதுவும் வந்து சொல்லலாம். இதோட அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா forty five thousand. So forty five thousand வந்து கீழே வர ஆரம்பிச்சதுனாக்கா கண்டிப்பாக வந்து நம்மளது வந்து டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் உறுதி ஆகிடும். அதே மாதிரி S and P five hundred பார்க்கும்போது வந்து அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மைனர் சப்போர்ட் ஜோனில் தான் இருக்குது. இதெல்லாமே மைனர் சப்போர்ட் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது.
டவுக்கு ஆகட்டும், S and P five hundred ஆகட்டும். ஸோ இதே மாதிரி வந்துட்டு காம்போசிட் இண்டெக்ஸ் வந்துட்டு இது கொஞ்சம் நல்லாவே ஹோப் கொடுக்குது. இதுதான் ஒரு மைனஸ் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும் இந்த ஜோன். பட் அங்கேருந்து நல்லா தள்ளியே இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு ஹோப் இருக்க தான் செய்யுது. இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நெகட்டிவிட்டி இல்லை. ஸோ இங்கேருந்து திரும்ப ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா it's well and good. So ஓவராலாக பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வந்து உஷாராக இருந்துக்கக்கூடிய கால் நேரமே தவிர ரொம்ப பேனிக் ஆகிறதுக்கு கன்ஃபர்மேஷன் எதுவும் நமக்கு கிடைக்கல. ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன ஹோப் வந்து ஸ்டில் நம்ம மார்க்கெட்லையும் சரி யூஎஸ் மார்க்கெட்லையும் தெரியுது. பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில். மீன் நாளைக்கு வந்து நம்ம மார்க்கெட் கிடையாது, யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றது நமக்கு நாளான்னைக்கு தான் தெரியும். ஸோ நாளான்னைக்கு தான் வந்து எண்ட் ஆஃப் the டே நமக்கு தெரிஞ்சிடும், இங்கே திரும்புதா இல்லை வந்து டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரடா அப்படின்றது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டாக்ஸ் பார்ப்போம் இல்லையா? ஸோ அதை பார்த்தலாம். ஸோ இன்றைக்கி எஃப் அண்ட் ஓவில் கெய்னர் சைடில் வந்து பவர் இந்தியா டெலிவரி பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து ஹீரோ மோட்டோகார்ப் அண்ட் என்சிசி. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பவர் இந்தியா. ஸோ இந்த ஸ்டாக் பார்க்கும்போது நல்லா வந்து ஒரு கீழே வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு மட்டும் fourteen point one six percentage வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஒரு எஃப் ஒன் ஓ ஸ்டாக்கு வந்துட்டு ஃபோர்டீன் பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவ்ல போனாலும் சரி, டபுள் டிஜிட் வந்தாலே வந்து பெரிய விஷயம், அது நெகட்டிவோ பாசிட்டிவோ. ஸோ இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக ப்ளஸ் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்திருக்கிறது வந்து இட்ஸ் ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இன்றைக்கி வந்து பவர் இந்தியாவில் அது நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இதனுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா twenty four eight hundred eight ஹண்ட்ரடாக இருக்கும். ஸோ இது வீக்லி சார்ட்டில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு ஆல் டைம் ஹைக்கு வந்து நோக்கி வந்து திரும்ப இதை ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிற அப்படின்ற மாதிரி நமக்கு நீட்டாக தெரியுது. ஸோ டார்கெட் வந்து டுவெண்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரடாக இருக்கும். சப்போர்ட் வந்துட்டு எயிட்டீன் எயிட் ஹண்ட்ரடாக இருக்கும். தென் வந்துட்டு டெலிவரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற price range four eighty five வந்து நல்ல ஒரு strong distance. So multiple time வந்து அதை ஹிட் பண்ணிட்டு இருக்கு, அதனால் பிரேக் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இப்போ ஃபார்மாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து இது வந்து அதாவது ஃபோர் செவன்ட்டி பிரேக் பண்ணாத வரைக்கும், டவுன் சைடில் பிரேக் பண்ணாத வரைக்கும் அப் சைடில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா மல்டிபிள் டைம் ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் பண்ணிருக்கிறதுனால இப்போ இது பிரேக் ஆச்சுனாக்கா நல்ல ஒரு மொமெண்டம் வந்து அப் சைடில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய நாட்கள் அது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். தென் ஹீரோ மோட்டோகார்ப். ஸோ இது வந்து நம்ம வீக்லியில் பார்க்க இன்னும் நல்லாவே தெரியும். So five thousand eight hundred நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டாக் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஏரியாவை டச் பண்ணிவிட்டு எகைன் கொஞ்சம் கீழே வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து கொஞ்சம் ஒரு மைனஸ் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். இதை விட்டாச்சு அப்படின்னாக்கா ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் இதோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். பட் இப்போ மார்க்கெட்டும் வந்து Nifty யும் எல்லாம் கீழே வந்துட்டு இருக்கிறதுனால ஸோ அதோட இம்பேக்ட் வந்து இதுலேயும் இருக்கும். ஒரு மொமெண்டம் ஸ்டாக்லேயே வந்து அது இம்பேக்ட் ஆகும். ஸோ அந்த வகையில் இதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி இங்கேருந்து வந்து திரும்பிச்சு அப்படின்னாக்கா நல்ல ஒரு ஆல் டைமே வந்து எதிர்பார்க்கலாம்.
தென் வந்துட்டு என்சிசி. ஸோ இது வந்து எல்லாமே இது வந்து வீக்லியில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு சேனல், டவுன் சைட் சேனலாக தான் இருக்குது. டே சேனலில் பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து three point eight eight percentage வந்து டவுனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இதோடைய சப்போர்ட் வந்துட்டு ஒன் நைன்ட்டியாக இருக்கும். ஸோ அப்பர் சைடில் வந்து டூ டென், டவுன் சைடில் வந்து ஒன் நைன்ட்டி. ஸோ இப்போ வந்து ஃபர்தராக வந்து இது கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் ஆகாத வரைக்கும் இந்த one two nought two nought five இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் ஆகலை அப்படின்னாக்கா இந்த சேனலில் பிரேக் அவுட் ஆகிட்டு ஃபர்தராக வந்து ஸ்டாக்ஸ் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் எதாவது வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு முறை ஒரு ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அநேகமாக நாளைக்கு மார்க்கெட் லீவுனால வந்துட்டு வேறு ஏதாவது வீடியோ போட முடியுமான்னு பார்க்குறேன். இல்லைனாக்கா நம்ம தேர்ஸ்டே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until bye, thank you.